ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம இழந்த அனைத்தையும் வந்து கிடைக்கணும்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட வந்து நான் பேச போகிறேன். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதங்கள் ஒன்றாக இருக்கிறது தான் பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திரம் என்பது வரும். மேலும் இந்த பங்குனி மாதத்தை நாம் வந்து மங்களகரமான மாதம் என்றும் சொல்லுவோம் இல்லையா? பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் மிகவும் வந்து சிறப்பு மிகுந்ததாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பங்குனி மாதம் நிறைவடைவதற்குள்ள முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தீங்கன்னு சொன்னாலே நீங்க இழந்த அனைத்தும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி நாம இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பொருட்களை வந்து இழந்து அது வந்து திரும்ப கிடைக்காத என்ற ஏக்கத்துடன் வந்து இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் திரும்ப கிடைக்கவும் கடன் இல்லா நிம்மதியான வாழ்க்கை வாழவும் முருகப்பெருமானை நினைத்து பங்குனி மாதத்துல இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னாலே எதை இழந்தீங்களோ அது நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இல்லாம அது உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். கிடைப்பதற்குரிய வந்து வாய்ப்புகளும் உண்டாவதோடும் குடும்பத்துல சுப நிகழ்வுகளும் நல்ல முன்னேற்றமும் வந்து உண்டாகும். இந்த பரிகாரத்தை பங்குனி மாதத்துல வரக்கூடிய எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் சரி, மற்ற நாளாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து செய்யுங்கள். இதற்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் வேணும். அதுல வந்து முதலாவதாக இருப்பது செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை என்பது முருகப்பெருமானின் வேல் போன்ற வடிவத்தை வந்து பெற்றிருக்கிறது இல்லையா. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் வேண்டும். அடுத்ததாக வந்து செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கைப்பூரம் இதை வந்து ஒரு துண்டு காணும். என்றைக்கு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கு நீங்கள் மாலைக்கு ஆறு மணிக்கு வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அப்பொழுது வந்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டை வைத்து அதற்கு மேலே வந்து செம்பருத்தி இலையை வையுங்கள். அதற்கு மேலே வந்து துவரம் பருப்பு, பச்சை கைப்புறம் இவற்றையெல்லாம் வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ வேண்டுதல் என்னவோ அதை வந்து முருகப்பெருமானிடம் முழு மனதோடு கூறுங்கள். மாலை நேரத்தில் எவ்வளவு நேரம் தீபம் எரியணுமோ அவ்வளவு நேரம் வந்து அது அப்படியே இருக்கட்டும். பிறகு தீபத்தை குளிர வைக்கும் பொழுது ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பேப்பரில் நான்கு மூலைகள்லையும் மஞ்சள் குங்குமத்தை தடவி முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு இந்த இலையை வந்து துவரம் பருப்பு பச்சை கைப்பூரத்தை வந்து அதற்கு நடுவே வைத்து பேப்பரை மடித்து முருகப்பெருமானின் பாதத்துல வைத்து விடுங்கள். அவ்வளவுதான், பரிகாரம் நிறைவடைந்து விட்டது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதற்கு சாம்பிராணி தூபம் காட்டணும். மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதி அன்றோ அல்லது வந்து கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையோ இதை நீங்கள் திறந்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றி புதிதாக வைக்கலாம். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்வதன் மூலம்தான் முருகப்பெருமானின் அருளால் கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்குவதோடு பணவரவு அதிகரிப்பதோடு நாம் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவோம். மேலும் நம்மளுடைய குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். முருகப்பெருமானின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்று இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதோடு அனைத்து விதமான நன்மைகளையும் வந்து பெற்று சிறப்புடன் வாழ்வோம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.